பயிற்சி மருத்துவ மாணவி படுகொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐக்கு மாற்ற கோரி டெல்லி அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வசந்தி நேரலையில் வழங்க கேட்கலாம். வசந்தி, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கொல்கத்தாவில் அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவராக பணியாற்றி வந்த மாணவி ஒருவர் கடந்த ஒன்பதாம் தேதி இறந்திருக்கிறார். பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது காரணமாக கொல்கத்தாவில் மருத்துவர்கள் பல்வேறு இடங்களில் போராட்டங்களை முதல்ல தொடங்கினாங்க. அதை தொடர்ந்து தற்போது நாடு முழுவதும் இந்த போராட்டமானது வெடித்து வருகிறது. குறிப்பாக நாடு முழுவதும் மூன்று லட்சம் மேற்பட்ட மருத்துவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. நான் இருக்கக்கூடிய இந்த இடம் டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு மருத்துவமனை. இங்க தொடர்ச்சியாக கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ச்சியாக இங்கிருந்து மருத்துவர்கள் வந்து போராடி வருகிறார்கள். குறிப்பாக கடந்த ஒன்பதாம் தேதி அரசு கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் பணி பணி நேரம் அப்போ ஓய்வெடுப்பதற்காக கான்ஃபரன்ஸ் ஹாலுக்கு சென்ற மருத்துவ பயிற்சி மருத்துவர் அவர் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அதற்கு பல்வேறு விசாரணைகளின் பேரில் அவர் அவர் கொலை செய்யப்பட்டு பின் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகப்பட்டிருக்கிறார் அப்படின்ற விவரங்கள் தெரியப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த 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 விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சஞ்சய் ராய் என்பவர் வந்து ஒருவர் கைது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் அந்த மருத்துவமனைக்கு தன்னார்வ காவலராக வந்து செல்பவர் அப்படின்னு தெரியப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இன்னும் இந்த இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு தொடர்பு இருப்பதாக மருத்துவர்கள் கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து ரொம்ப சஸ்பெக்ட் பண்றாங்க. எனவே அது குறித்து நீண்ட ஒரு விசாரணை நடத்த வேண்டும். எனவே இதை காவல்துறையினை விட சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்பதுதான் மருத்துவர்களுடைய பெரிய ஒரு கருத்தாக இருக்கிறது. அது மட்டுமல்லாம மருத்துவர்கள் தொடர்ச்சியாக தாங்கள் பணிபுரியக்கூடிய இடங்கள்ல அவர்களுக்கு போதிய பாதுகாப்பை கிடைக்க மாட்டேங்குது. ஒவ்வொரு முறையும் வந்து மருத்துவர்கள் ஏதாவது ஒரு நோயாளியால தாக்கப்படுறாங்க, இல்லை வெளியூர் நபர்களால தாக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு பிரச்சனைகளை மருத்துவர்கள் சந்தித்து வராங்க. எனவே பாதுகாப்பு எங்களுக்கு அளிக்க வேண்டும். எனவே ஒரு ஒரு காவலர்கள் கூட நைட் இடத்துல இருக்க மாட்டாங்க. எனவே இரவு நேரங்களில் பணி செய்வது ரொம்பவும் அச்சமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கிறது என்பதுதான் மருத்துவர்களுடைய பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. மேலும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உரிய உரிய நீதி பெற்றுத்தர வேண்டும், அவர்கள் குடும்பத்திற்கு நீதி பெற்றுத்தர வேண்டும் எனவும் தங்களுடைய அவங்களுடைய முழக்கத்தில் அவங்க சொல்லப்பட்டு வராங்க. குறிப்பாக சிபிஐ இதுக்கு விசாரணை செய்ய வேண்டும். ஒரு பணியிடத்துல ஒரு ஒரு மருத்துவருக்கு இது போன்ற விஷயம் ஏற்படுதுன்னா அவர் குறிப்பாக அந்த பெண்ணுக்கு அந்த பெண்ணோட கண்ணியமும் அவர்களுக்கு அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க மறுத்த மருத்துவர்களுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு அளித்த அளிக்க தவறிய அந்த நிறுவனம் அந்த நிறுவனத்தை தொடர்புடைய அனைவரும் மீதும் வழக்கு தொடர வேண்டும், அவர்களுக்கு உரிய பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டும் அப்படின்னு தான் இங்க இருக்கவங்க எல்லாருமே பேசப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் அனைவருமே தொடர்ச்சியாக அதுதான் முன்னேற்றி வராங்க. நேற்று முன்தினம் அமித்ஷாவை சந்தித்து அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து இந்த கோரிக்கைகள் குறித்து அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதுல அவர்களுக்கு முறையான ஒரு எழுத்துப்பூர்வமாக அவருக்கு அமித்ஷா தங்களுக்கு அளிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த போராட்டத்தை அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. இந்த போராட்டத்தில் பங்கேற்கக்கூடிய சிலர் நம்மிடம் இருக்கு, அவரிடம் பேசலாம். சார், எதற்காக இந்த போராட்டத்தை வந்து தொடர்ந்து பண்ணி வரீங்க? நேற்று அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிட்ட நீங்க என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்தீங்க?
ஆக்சுவலாக இதில் வந்து டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு இன்வெஸ்டிகேஷன் வேணுங்கிறது தான் மெயின் கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி வந்து ஒரு ஸ்டேட்டோட ஒரு க்ரைமை வந்து தேர்ட் பார்ட்டி வந்து விசாரிச்சாங்கன்னா அதில் ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்குங்கிறதுக்காண்டி அது ஒரு பெரிய சஜஷன் வைக்கிறாங்க. செகண்ட் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து செக்யூரிட்டி மெஷர்ஸ் வந்து பீஃப் அப் பண்ணணும். ஏன்னா இப்போவுமே நிறைய நேரத்தில் சில இன்சிடென்ட்ஸ் வந்து பெரிய லெவலில் நடக்கும்போது வந்து அது நியூஸ் நியூஸ் சேனலில் வரும்போது தான் எல்லாருக்கும் தெரியுது. பட் நிறைய டெய்லி பேசிஸ்லேயுமே வந்து ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சிஸில் டெய்லி வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அது வந்து டாக்டர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செக்யூரிட்டியோட சப்போர்ட்டோட ஹேண்டில் பண்ணுறாங்க. பட் வந்து வித் ஒரு எமர்ஜென்சிக்கு உண்டான தேவையான அளவு செக்யூரிட்டி வந்து எந்த ஹாஸ்பிட்டல்லையுமே இல்லை ஆக்சுவலாக. ஸோ ஸோ மேன் பவர் வந்து செக்யூரிட்டிக்கு வந்து ரொம்ப எசென்ஷியலு. ஸோ எல்லா ஹாஸ்பிட்டலுமே செக்யூரிட்டி பீஃப் அப் பண்ணுங்கிறதும் ஒரு மெ மெயின் கோரிக்கையாக வச்சுருக்காங்க.
நேற்று அமைச்சர் அமித்ஷா வந்து அவர்களை சந்தித்தாங்க இல்லையா, டாக்டர் கூட்டமைப்பு சந்தித்து அவர் என்ன சொன்னாரு, எதற்காக இந்த போராட்டம் தொடர்ச்சியா நீங்க நடத்துறீங்க?
இந்த இப்போ வந்து எப்பயுமே வந்து இப்போ இன்னைக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அது ரெகுலராக எவ்ரி த்ரீ மந்த்ஸ்க்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி இந்த டாக்டர் போயிட்டு ஒரு டாக்டர் அடிச்சிட்டாங்க, நெக்ஸ்ட் அட்டண்டர் போய் ஏதாவது அடிக்கிறாங்கன்னா அந்த ப்ராப்ளம் வந்து ரெகுலராக ரிப்பீட்டடாக நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ போட்டோம் அதெல்லாம் இந்த போராட்டம் வந்து ரெகுலராக இப்போ வந்து கண்டினியூஸாக ப்ரொடெக்ட் பண்ணோம். இதுக்கு ஒரு வந்து இப்போ ஒரு சென்ட்ரல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கேட்டு நாங்கள் பண்ணுறோம். இது இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்க கூடாதுன்றதுல. அது இல்லாமல் நிறைய ஹாஸ்பிட்டல் வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் இல்லை. இந்த மாதிரி வந்து ஒரு duty doctors, especially female doctor இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு டியூட்டி டாக்டர் ப்ராப்பராக ஒரு ரெசிடென்ட் டாக்டருக்கு ஒரு நைட் டியூட்டி ரூம் இல்லை, வார்டு ரூமில் எல்லாரும் போய் சில டைம் லைப்ரரி தூங்குற மாதிரி, செமினார் ஹாலில் தூங்குற மாதிரி அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய ஆகிறது நிறைய சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஃபர்தராக இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் வராக்க ஒரு சென்ட்ரல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வேணும் இந்த மாதிரி டாக்டர்ஸ்ன்றதாக கேட்டு நாங்கள் இந்த மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி ரெகுலராக கண்டினியூஸ் ப்ரொடெக்ஷன் பண்ணால் தான் ஒரு ஆக்ட் வந்து கொண்டுட்டு வருவாங்கன்றதுனால இது ப்ரொடெக்ஷன் நாங்கள் எடுத்து பண்ணுறோங்க.
இந்த மாதிரி தொடர்ச்சியாக போராட்டம் பண்றதுனால நோயாளிகள் பாதிக்கப்படுறாங்க. அவங்க குடும்பத்தினர் கூட இப்ப கோரிக்கை வச்சிருக்காங்க, இந்த மாதிரி போராட்டம் பண்ணாதீங்க, எங்களுக்கு வந்து கொஞ்சம் கடினமா இருக்கு ஒரு சிகிச்சை எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி
இல்லைங்க, நோயாளிங்க எங்கே பாதிக்கப்படுறாங்க? எமர்ஜென்சி சர்வீசஸ் போயிட்டு தான் இருக்குது, சரிங்களா? ஆல்ரெடி ம எல்லா ஹாஸ்பிட்டலுமே ஓபிடி முன்னாடியே ரெஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. எமர்ஜென்சி ஓடி ரொம்ப தெரியுங்களா, எமர்ஜென்சி இப்போ வராங்க, கண்டிப்பாக இல்லை உயிரில் ஏதாவது அவங்களுக்கு ஆபத்து நடக்கலாம், அந்த மாதிரி இருக்கிற major surgery, operation, O T, I C U எல்லாம் ரன்னிங் தான் இருக்குது. நீங்கள் இங்கே பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு பாதி க்ரௌடுக்கு கம்மி. ஏன்னா நிறைய பேர் இன்னும் வந்து ஓடிலேயோ இல்லை ஐசியூலேயோ எங்கேயாச்சும் நாங்கள் இன்னும் டியூட்டி பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் எங்களுக்காக நிற்கலைன்னா யார் நிற்பாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போ இன்னும் பார்த்தீங்க
ஆனா திட்டமிட்ட சிகிச்சை, திட்டமிட்ட நீங்க கொடுக்குற அறுவை சிகிச்சை எல்லாம் வந்து ரத்து செய்யப்படுது.
இல்லை, அது வந்து அதுவும் முழுமையாக ரத்து செய்யப்படலை, அதுவும் போயிட்டு தான் இருக்குது. முன்னாடி வந்து இப்போ பேஷண்ட் எங்களுக்கும் தெரியும், அவங்களும் பாவம் தூரத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்கள இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனுக்காக நீங்கள் சாப்பிடாம இருக்க வச்சோன்னா அவங்களுக்கு போயிட்டு தான் இருக்குது. குழந்தைங்களுக்கான சர்ஜரி அதுவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இங்கே பார்க்குற கூட்டம் கம்மி. இன்னும் இன்னும் பாதி பேர் டியூட்டியில் தான் இருக்கிறாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே ஐசியூ டியூட்டி அதெல்லாம் போயிட்டு தான் இருக்குது. எமர்ஜென்சி சர்வீசஸ் எந்த விதத்துலையும் வந்து பாதிக்கப்படலை.
ஓகே சார், இப்போ இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக நேற்று கூட மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வந்து அவங்க குடும்ப பாதிக்கப்பட்ட பெண்ணோட குடும்பத்துக்கு சென்று அவங்க ஆறுதல் சொல்லியிருக்காங்க.
ம்
இதை சிபிஐக்கு மாற்றணும் தேவைப்பட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
நீங்க மீண்டும் மீண்டும் அழுத்தம் கொடுக்கறதுக்கு காரணம்?
ஏன்னா இது வந்து ஒரு ஒரு ரொம்ப தவறான எக்ஸாம்பிள் ஆயிரும். ஏன்னா வந்து ஒரு ஒரு ஒர்க் பிளேஸில் ஒரு ஒரு உமனுக்கு வந்து சேஃப்டி இல்லைன்னா இது வந்து நீங்கள் டாக்டருங்கிறத கூட விட்டுருங்க, இது வந்து ஒரு எந்த ஒரு பொண்ணுக்கு கூட இது நடக்கலாம், எந்த ஒரு ஆஃபீஸ்லையும் நடக்கலாம். இது வந்து ஒரு பொண்ணுக்கு ஒரு பொண்ணுக்கு வந்து இவ்வளோ ஒரு கொடுமை அவங்களோட ஒர்க் பிளேஸில் நடந்திருக்குன்னா நாளைக்கு அப்போ எந்த பொண்ணுக்கு வந்து தைரியம் வரும் வந்து ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறதுக்கு, ஒரு இடத்துல படிக்கிறதுக்கு எப்படி தைரியம் வரும்? எந்த அப்பா அம்மா அவங்க பொண்ணுங்களை வந்து நைட் டியூட்டிக்கு அனுப்புவாங்க, இல்லை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் டியூட்டிக்கு அனுப்புவாங்க? ஸோ இது வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு தவறான எக்ஸாம்பிள் ஆயிரும். இந்த கேஸை வந்து நம்ம வந்து ஒரு ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் இல்லாமல் இதை வந்து சீக்கிரமாக இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஒரு தரவு அனாலிசிஸ் இல்லாமல் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப ஒரு தவறான எக்ஸாம்பிள் ஆயிரும். இது வந்து எங்கேயோ சரி கொல்கட்டாவில் நடந்தால் டெல்லியில் இருக்கவங்களுக்கு என்ன பிரச்சனை, டெல்லியில் நடந்தால் தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு இதை வந்து விட முடியாது. இது வந்து அவ்வளோ ஒரு சீரியஸான இஷ்யூ. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு வெட்கக்கேடான ஒரு விஷயம் வந்து இனிமேல் எந்த இடத்துலையுமே நடக்கூடாது. அதுக்கான முடிவை வந்து நம்ம நோக்கி தான் பயணிக்கணும்.
ஓகே, இப்போ நீங்க சொல்லுங்க, இப்போ பெண்களுக்கு மட்டும் இல்ல, பொதுவா டாக்டர்கள் வந்து தாக்கப்படுறாங்க அப்படின்றது எல்லா நாடு முழுவதுமே சொல்லப்படுது. இப்போ இந்த மாதிரி தொடர்ந்து சம்பவங்கள் ஏற்படும் போது மருத்துவரா உங்களோட மனநிலை எப்படி?
மனநிலை வந்து எனக்கு ரொம்பவே ரெண்டு நாளாக ரொம்ப பாதிச்சிருக்கு மனநிலை. பொதுவாகவே வந்து உமனுக்கு எவ்வளோ சேஃப்டி இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த நாட்டோட இண்டிபெண்டன்ஸ் வந்து தீர்மானிக்கப்படும். நம்ம நாடு வந்து ரொம்ப செவன்ட்டி இயர்ஸ்க்கு மேலே இண்டிபெண்டன்ஸ் வந்து அடைஞ்சு இத்தனை நாள் ஆயிடுச்சு. ஆனாலும் இன்னமுமே ஒரு பெண்ணுக்கு வந்து அவங்களோட ஒர்க் பிளேஸ்லேயே சேஃப்டி இல்லைன்றது வந்து எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை அளிக்குது. இதுக்காக வந்து மருத்துவராக நான் போராடுறதை விட நான் ஒரு இந்தியனாக தான் போராட வேண்டியதாக இருக்குது, ஒரு சராசரி மனிதனாக தான் போராட வேண்டியதாக இருக்குது. இது என்னோட குடும்பத்துலையும் யாருக்காவது நடக்கலாம், நாளைக்கு யாரோட குடும்பத்தில் வேணாலும் யாருக்காவது நடக்கலாம். ஸோ அதனால் இது வந்து ஒரு பெரிய சீரியஸ் இஷ்யூவாக எடுத்து இதை உடனடியாக சரி செய்யணும். இந்த மாதிரி பிரச்சனை இன்னொருத்தவங்களுக்கு வராமல் தடுக்கிறது தான் இதுக்கு முழுமையான ஒரு சொல்யூஷன். இந்த பெண்ணுக்கு நடந்ததுக்காக நான் எனக்கு ரொம்ப மன வருத்தமாகவே இருக்குது. மனநிலை வந்து எனக்கு ரொம்ப நாளாகவே இந்த ரெண்டு நாளாகவே நான் ஒரு சரியான ஒரு நிலையிலே இல்லை. இதே மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு எப்போ நடந்துருமோ, யாருக்காவது நடந்துருமோ, நம்ம கூட இருக்கவங்க நடந்துருமோ, நமக்கே கூட நடந்துருமோ அப்படின்ற பயம் இருக்குது. பெண்ணுக்குன்றது மட்டும் இல்லை, பெண்ணோ பையனோ ஒர்க் பிளேஸில் வந்து அவங்களுக்கான சேஃப்டி வந்து கண்டிப்பாக உறுதியளிக்கப்படணும்.
இந்த போராட்டம் இப்போ இன்னும் அடுத்த கட்டம் எப்படி செல்ல போகுது, எப்படி நீங்க அதை கொண்டு போறீங்க, என்ன திட்டமிட்டு?
இதுக்கப்புறம் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது ஃபர்தராக. அதனால இது வந்து சென்ட்ரல் ப்ரொடெக்ஷன் வேணும், டாக்டர்ஸ்க்கு இருக்கிற டாக்டர் ஒர்க்கிங் ஹவர்ஸில் எங்களுக்கு வேணும். அதே மாதிரி எல்லா ஹாஸ்பிட்டலையும் வந்து அவங்க வந்து ப்ராப்பர் டியூட்டி ரூம் இதெல்லாம் எங்களுக்கு வந்து தேவைன்றதை நாங்கள் வந்து முன்னாடி கொண்டு வைக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து ஃபீமேல் ரெசிடென்ட்ஸ் வரப்போ அவங்களுக்கு வந்து சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லா மெஷர்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு இதை கவர்மெண்ட் ப்ராப்பராக செக் பண்ணணுன்றதை நாங்கள் கேட்டுக்கிறோம். உங்களுக்கு.
ஸோ இது மாதிரி தொடர்ச்சியாக நம்ம இந்த இந்த காணொலி வாயிலாக நம்ம நிறைய விஷயங்களை கேட்டிருப்போம். மருத்துவர்கள் அவங்களுடைய குறைகளை சொல்றாங்க. தொடர்ச்சியாக மருத்துவர்கள் இது போன்று பாதிக்கப்படுவதும் அதற்காக தொடர்ச்சியாக நாங்கள் போராட்டம் பண்றதும் இருக்கு. எனவே இதுவே கடைசி ஒரு ஒரு மருத்துவர் இறப்பு அப்படின்றது கடைசியாக இருக்க வேண்டும். இதன் பிறகும் மருத்துவர்கள் எந்த ஒரு காரணத்துக்காகவும் அவங்க ஒரு உயிரிழப்பு ஆகக்கூடாது அப்படின்றதா இவங்களுடைய கருத்தாக இருக்கிறது. மேலும் தங்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் அப்படின்றத அமைச்சர் அவர் வந்து எழுத்துப்பூர்வமாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்கிறார்கள். இந்த போராட்டம் நாடு முழுவதும் தொடர்ச்சியாக நடைபெறும். எங்களுக்கான எழுத்துப்பூர்வமாக அதே போல பதிலளிக்கும் வழியில அந்த சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைக்கும் வரை இது நாங்கள் போராட்டம் தொடரும் அப்படின்னு தான் மருத்துவர்களுடைய போராட்டம் அவர்கள் வந்து நம்ம கூட சொல்றாங்க. பிரியா.
கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவ மாணவி படுகொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐக்கு மாற்ற கோரி அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். களத்தில் இருந்து இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்கு நன்றி வசந்தி.